வணக்கம் Mangayar Ulagam. நான் உங்கள் சரசா சங்கர். நான் நல்லா இருக்கேன்ப்பா, நீங்கள் நல்லா இருக்கீங்களா? சஷ்டி விரதம் எல்லார் வீட்லையும் எப்படி இருந்தீங்க? என்னோடய சஷ்டி விரதம் ரொம்ப வித்தியாசமாக போச்சுங்க. அதை பற்றி தான் பேசலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆக்சுவலாக நம்ம வந்து கடவுளை ஒரு உள்ளன்போடு அவரை நம்ம நினச்சிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அது எப்படி தான் அவர் தேடி வந்து அவர் நமக்கு வாய்ப்பு கொடுப்பார் தெரியாதுங்க. அந்த அன்பு உண்மையானதாக மட்டும் இருக்கணும். இது வந்து என்னோடய வாழ்க்கையில் மாதிரி பல முறை நடந்திருக்கு. இந்த முறையும் எப்படின்னாக்கா, இந்த 6 நாள் சஷ்டி வழக்கமாக நான் வந்து ஆரம்பத்தில் பட்னி விரதம்லாம் இருந்தேன். அப்புறம் உடம்புக்கெலாம் முடியல, வீட்டில் ப்ராப்ளம் வருதுன்னு பட்னி விரதம்லாம் விட்டுட்டேன். என்ன முடியுமோ அந்த அளவுக்கு நான் நான்வெஜ் எடுத்துக்காமல் அப்படிலாம் ஓரளவு வயசுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் மாற்றிக்க ஆரம்பிச்சிட்டேன். ஆனால் இந்த முறை இந்த வேல் வாங்கி முதல் வருஷம் நான் சிறுவாபுரியில் இந்த வேல் வாங்கினேங்க. என்னுடைய வீடு வந்து எல்லா சொத்துக்களையும் இழந்ததுக்கப்புறமா கடைசியாக இப்போது சென்னையில் ஒரு வீட்டில் நான் இருக்கும்போது அந்த வீடையும் விற்கிற சூழ்நிலை வந்தது. அப்போது சிறுவாபுரி முருகன்கிட்ட ரொம்ப வேண்டிக்கிட்டு இருந்தேன். ஒரு நாள் கனவுல சிறுவாபுரி போய் இந்த வேல் வாங்குற மாதிரி கனவு கண்டேங்க. எந்த ஃப்ரெண்ட்ஸோடு, அதாவது என்னோடய ஏரியா என்னோடய ஃப்ரெண்ட்ஸ், அவங்க என்னோடய தங்கச்சிங்கன்னு சொல்லலாம், அவங்களோட போய் இந்த சிறுவாபுரியில் வாங்குற மாதிரி நான் கனவு கண்டேங்க. அதே மாதிரி அடுத்த வாரம் அவங்களே, அக்கா நாங்கள் சிறுவாபுரி போகிறோம் வரீங்களா அப்படின்னு கேட்டாங்க. ஆக்சுவலாக அப்போ கடை வச்சுருந்தேன், துணி அதாவது டெக்ஸ்டைல்ஸு பியூட்டி பார்லர்லாம் வச்சுருந்தேன். அப்போது அவங்களாம் வர வாரம் போகும்போது ஹாய் அக்கா அப்படின்னு கை காமிச்சு சிறுவாபுரி போகிறோன்னு போவாங்க. ஐயோ நம்ம கடை வச்சுட்டு கடையை மூடிட்டு போக முடியலையே ஃபீல் பண்ணுவேன். அந்த வாரம் அவங்கள அக்கா வரீங்களான்னு கேட்டாங்க. கரெக்டாக அந்த கனவு காணவும் முருகன் கூப்பிட்றான் அப்படின்னு தோணிட்டு ஓகேம்மா கண்டிப்பாக நான் வந்துடுறேன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டேன். கிளம்பி போய் நான் எப்படி கனவுல அந்த ஒரு காட்சி கிடச்சதுங்களோ அதே மாதிரி அந்த 2 ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. அந்த கடையில் எந்த கோலத்தில் வாங்குற மாதிரி கனவு கண்டனோ அதே மாதிரி அந்த வேலை வாங்கிட்டு வந்துட்டாங்க. இந்த வீடு வந்து விற்கக்கூடாது, எல்லா சொத்தையும் அது தனியாக ஒரு ட்ராக் சொல்லலாம், அந்த அளவுக்கு பெரிய கதை. அவ்வளோ சொத்து, மாடு மனை தோப்பு துறவுன்னு சொல்லுவாங்க இல்லையா, எல்லாத்தையும் இழந்துட்டு சென்னையில் வந்து கடைசியாக அந்த வீடு வாங்கி அதில் வயசான காலத்தில் இருக்கலாம்னு நினச்சா அதுவும் விற்கிற சூழ்நிலை இருக்கே, லோன் கட்ட முடியாமல். வேல் ரூபத்தில் சிறுவாபுரி முருகா நீங்கள் இரு, இந்த வீடு எனக்கு வேணும், என்னோடய உயிர் உள்ள வரையும் இங்கே இருக்கணும், என்னோடய பிள்ளைகளுக்கு இந்த சொத்து இருக்கணும், எல்லாத்தையும் நாங்கள் இழந்துட்டோம் முருகா, அது கடைசி சொத்துன்ற மாதிரி ரொம்ப வேண்டிக்கிட்டு வேலை வந்து வீட்டில் வச்சு கும்பிட ஆரம்பிச்சிட்டேங்க. ஆனால் கொஞ்ச நாள் தான் வீட்டில் வேல் கும்பிட்டேன். அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா அப்பார்ட்மெண்ட்டில் என் பையன் வீட்டுக்கு வந்துட்டேன். சொந்த வீட்டில் வந்து மீதி வாடகைக்கு விட்டுடலாம், நீங்கள் என்னோடய வந்துடுங்கன்னு பிள்ளை கூப்பிட்டதால அப்பார்ட்மெண்ட்டுக்கு வந்துட்டேன். வேலை போய் பார்க்கவும் முடியல, வணங்கவும் முடியல. ஒரு ரூமில் வந்து எங்கள் திங்ஸ் எல்லாம் போட்டு மூடி வச்சுட்டு வந்துட்டோம். எப்போ போனாலும் போய் திறந்து பார்த்து க்ளீன் பண்ணிவிட்டு பூஜை ரூமை க்ளீன் பண்ணி பூ போட்டுட்டு விளக்கேற்றிட்டு 10 நிமிஷம் உட்காந்துட்டு வந்துடுவாங்க. இந்த முறை சஷ்டிக்கு விரதம் இருக்கலாம்னு நினச்சா ஆக்சுவலாக உடம்பு முடியல எனக்கு.
அந்த ஒரு வாரம் சஷ்டியில் அந்த ஒரு வாரமும் நான் டாக்டர்கிட்ட ஸ்கேனுக்கு டாக்டர் பார்க்குறதும், ஒரு டெஸ்ட் எடுக்கிறதும், ப்ளட் டெஸ்ட் எடுக்கிறதும், ஹார்ட் டாக்டர் பார்க்குறதும், இப்படி நான் ஹாஸ்பிட்டல் தாங்க அலைஞ்சேன். என்னால் ப்ராப்பராக விரதம் இருக்க முடியல. ஆனால் முருகா முருகா முருகான்னு வேல் மாறலையும் சஷ்டி கவசத்தையும் போட்டு கேட்டுகிட்டே தாங்க இருந்தேன். எங்கள் வீட்டுக்கார்ட்ட கேட்டேன், ஒரு நாளான வீட்டுக்கு போய் வேலுக்கு அபிஷேகம் பண்ணிவிட்டு வரணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். ஆக்சுவலாக மண்டே வந்து சஷ்டின்னா அன்றைக்கி காலையில் உன்னை கூப்பிட்டு போகிறேன், எங்கள் வீட்டில் ஒரு 4 கிலோமீட்டர் தான், உன்னை ஒரு காலையில் கூப்பிட்டு போகிறேன், ஒரு 6 மணிக்கெலாம் கிளம்பிடு, குளிச்சுட்டு வந்தீங்கன்னா ஒரு 1 ஹவரில் நீ வேல் பூஜைலாம் முடிச்சுட்டு நீ வந்துடு, நான் வந்து ஆஃபீஸ் போகிறேன்னு சொல்லியிருந்தாங்க. ஓகேன்னு சொல்லியிருந்தேன். பட் சண்டே ஈவினிங் எங்கள் ஏரியாவுக்கு போகிற வேண்டிய வேலை. அப்போது வீட்டுக்கு போகலாமா அப்படின்னு கேட்டேன். இல்லைம்மா நாளைக்கு காலையில் தான் வரேன்னு சொல்லிருக்கேனே அப்படின்னாங்க. இல்லை இல்லை இப்போ போய் வீட்டுக்கு போயிட்டு ரிலாக்ஸாக பூஜை பண்ணிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி சண்டே ஈவினிங்கே போய் வீடு அப்படியே குப்பையாக எலி அமக்களம் பண்ணி வச்சுருக்கோங்க. எனக்கு என்ன சொல்கிறது தெரியலங்க. அந்தளவு நான் மனசு ஒரு வருஷம் வருத்தத்தில் இருக்கேன். என்னோடய வருத்தத்தை சொல்கிறதுக்கு வார்த்தை இல்லைன்ற அளவுக்கு என்னோடய சூழ்நிலை இருக்குது. கடகடன்னு க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வேலை எடுத்து வச்சு ஐயா உனக்கு வணங்குறேன்னு என்ன கையில் மனசில் தோணுனதை வந்து ஒரு பால் தயிர் இது மட்டும் தான் கடையில் வாங்கிட்டு ஓடினேன். வீட்டில் பன்னீர்லாம் இருந்தது, இருந்த வரைக்கும் அட்ஜஸ்ட் பண்ணி கடகடன்னு. ஏன்னா புழங்காத இந்த ஸ்டூல்லாம் கூட பழசாக இருக்கும் பாருங்கள். ரெகுலராக அபிஷேகம்லாம் வர வர பண்ணுற ஆள். பிள்ளை வீட்டில் இருக்கிறதால வீடு வந்து அப்படியே பாழடைஞ்சு கிடக்குது. இந்த திங்ஸ் அப்படி இருந்தது. இந்த மயில் வாகனம் அவ்வளோ அழகாக எனக்கு பாரிஸில் கிடச்சிதுங்க. இந்த வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் தான் வேலே வந்தது. இந்த வேல் வைக்கிறதுக்கு அந்த மயில் வாகனம் அவ்வளோ அழகாக இருந்தது. அதுவும் ஒரு திருப்தி. கடகடன்னு அபிஷேகம்லாம் செஞ்சு முடிச்சுட்டு திருப்தியாக பூஜை பண்ணிவிட்டு வந்தேங்க. மறுநாள் காலையில் என் பையன் வந்து, அம்மா நம்ம இன்றைக்கி சிம்ஸ் ஹாஸ்பிட்டலுக்கு காலையிலே அப்பாயின்மெண்ட் வாங்கியிருக்கேன், நம்ம 10 மணிக்கெலாம் அங்கே இருக்கணும்னு சொன்னான். சரி, இதனால தான் நம்ம நேற்றே முருகர் வந்து அபிஷேகம் பண்ணுற பாக்கியத்தை கொடுத்துட்டாரு. மண்டேன்னு வெயிட் பண்ணால் சஷ்டி அன்றைக்கி வெயிட் பண்ணியிருந்தால் நம்ம பண்ணியிருக்க முடியாது அப்படின்னு. இதுவும் நல்லது தான். எந்த அளவு மனப்பூர்வமாக முருகா முருகா உனக்கு நான் எதுவும் செய்ய முடியலேன்னு நினச்சிட்டு இருந்ததுக்கேற்ற மாதிரி கரெக்டாக மன திருப்தியாக அந்த அபிஷேகத்தை பண்ணிட்டேங்க. அவ்வளோ ஆனந்தமாக இருக்குது. மறுநாள் காலையில் சிம்ஸ் ஹாஸ்பிட்டலுக்கு காலைல 10 மணிக்கு போனோங்க. ஈவினிங் 8 மணி தாங்க வந்தோம். எல்லா டெஸ்ட்லாம் முடித்து டாக்டர்லாம் பார்க்குறதுக்கு கையில் சஷ்டி கவசம் கொண்டு போயிருந்தேன். கிட்டத்தட்ட 22 முறை ஹாஸ்பிட்டல்லையே உட்காந்து அந்த சஷ்டி கவசத்தை படிச்சுட்டேன். வீட்டுக்கு வந்து நைட்டுக்குள்ளே மீதியை படித்து 36 முறை சஷ்டி கவசம் படித்து முடிச்சிட்டேங்க. ஸோ ஆக்சுவலாக அந்த புக்கே வந்து எனக்கு இல்லை. இப்போ வீட்டில் புக்கை விட்டுட்டு வந்து என் பையன் வீட்டில் சஷ்டி கவசம் புக்கும் இல்லை. அதையும் படிக்க முடியாமல் தான் நான் ஃபீல் பண்ணிட்டு இருந்தேன். சஷ்டி கவசம் கூட படிக்க முடியலையே வாய் விட்டு. ஒரு நாளைக்கு 6 முறை படிப்பேன். சஷ்டியில் 6 நாளும் ஒரு நாளைக்கு 6 முறைன்னு படிப்பேன். அதையும் படிக்க முடியலையேன்னு நான் வந்து செல்லில் மட்டும் போட்டு கேட்டுகிட்டே இருந்தேன். அந்த 6வது நாள் மகா சஷ்டி அன்னைக்கு ஹாஸ்பிட்டலில் உட்காந்தபடி 22 முறை முடிச்சுட்டு திரும்ப வீட்டுக்கு வந்து மீதியும் படித்து ராத்திரிக்குள்ளே 36 முறை படிச்சிட்டேங்க. என்னோடய வேண்டுதலுக்கு வந்து நிறைவேறணும்னு நினைக்கிறேன். எனக்கு ஒரு ரிசல்ட் வரணும், நல்லபடியாக வரணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் எனக்காக வேண்டிக்கோங்க. முருகன் எந்த தெய்வமுங்க மனசார நினச்சிங்கன்னா நமக்கு அந்த வாய்ப்பை கொடுப்பாங்க. என்னுடைய விநாயகர் சதுர்த்தி இந்த வருஷம் அப்படி தான் போச்சு. அதை பற்றி தனியாக ஒரு வீடியோ போடணுன்னு இருக்கேன். எனவே எல்லாருக்கும் முருகன் அருள் நல்லபடியாக கிடைக்கட்டும். எனக்காகவும் நீங்கள் ப்ரேயர் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கடவுள்கிட்ட உண்மையான அன்பு, உண்மையான பக்தி, நீ எனக்கு வேணும் அப்படின்னு நினச்சி உருகினோன்னா அவன் அதுக்கான பாக்கியத்தை கண்டிப்பாக கொடுப்பாங்க. வாழ்க வளமுடன், நலமுடன். நல்லதே நடக்கட்டும்.